இப்போது மேலே போயிட்டு கீழே வருது, இது பையா ட்ரை பண்ணுவீங்களா? சரி ஓகே. மறுபடியும் மேலே போயிட்டு கீழே வருது, இது பையா? நீங்கள் பை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீவியஸாக வந்து ட்ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ப்ரீவியஸ் ட்ரெண்டில் இதுதான் ஹை, இதுதான் லோ. அதுக்கு உள்ளே நடக்கிற சேட்டை இதெல்லாம். இதை கட் பண்ணானா தான் மேலே போவான், இதை கட் பண்ணானா தான் கீழே வருவான். அது வரைக்கும் இதெல்லாம் வந்து லோக்கலில் நடக்கிற விஷயங்கள், இந்த ரேஞ்சுக்கு உள்ளே நடக்கிற விஷயம். உடனே ஹையர் டைம் ஃப்ரேமில் வந்து 1 ஹவரில் வந்து இந்த மாதிரி இருக்குது, 5 மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி இருக்குது, நான் எதை பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அதனால் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நானே வந்து சொல்லிடுறேன். 1 ஹவரில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ட்ரெண்டே வந்து மாற்றி விட்ரும் ஹையர் டைம் ஃப்ரேமில். ஆனால் 5 மினிட்ஸ்க்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அப்போ நான் இதை எடுக்க வேணாம், தாராளமாக எடுங்க. எங்கே போய் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது? இந்த லெவலுக்கு போனால் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்? ப்ரீவியஸ் ஹை இதுலேயே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ரிஜெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்? ப்ரீவியஸ் ஹை 1 ஹவருடைய ஹை, 1 ஹவருடைய லோ. அப்போ இங்கே உள்ளே நடக்கிறதெல்லாம் 5 மினிட்ஸ் கதை. இதையும் வந்து கோல்டு சார்ட்டில் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் டைம் ஃப்ரேம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதில் அது நடக்குது, அதில் இது நடக்குது, நான் எதை பார்க்கட்டும்? ஒரு 6 மாதம் எதையாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா நீங்களே கற்றுப்பீங்க. மார்க்கெட்டே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும். நான் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் மார்க்கெட்டுக்கிட்டே இருந்தே நீங்கள் கற்றுக்கிறது தான் பெஸ்ட்டு. 6 மாதம் ப்ராக்டிஸில் உங்களுக்கு இது எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது? மார்க்கெட்டு ஹையர் ஹை பண்ணிட்டு போயிருக்கிறான். ஹையர் ஹை பண்ணிட்டு போயிருக்கானா? கிளியராக தெரியுதா? நீ வரைய மாட்டேன், வரையாமலே அப்படியே பார்த்துருங்க. ஹையர் ஹை பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறான்? ப்ரீவியஸாக லோ இதுதான், அடுத்த லோ இது, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது. இப்போ இந்த லோவை எப்போ பிரேக் பண்ணுறோனோ அப்போ தான் கீழே வருவான். இங்கிருந்து மேலே எவ்வளோ தூரம் போயிருக்கான் பாருங்கள், கீழே புல் பேக் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்னு பாருங்கள், அடுத்த தடவை புல் பேக் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குதுன்னு பாருங்கள். இங்கே வந்து எவ்வளோ குயிக்காக மேலே போயிருக்கான். அதாவது இந்த இடத்துல வந்து இவ்வளோ தான் ஸ்ட்ரகிள் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேலே இப்படி போயிட்டான். ஆனால் கீழே இந்த இடத்துல ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு மேலே போகிற மாதிரி போய் உடனே ரிவர்சல் ஆகி ஒரு குத்து மதிப்பாக வந்து மேலே போயிட்டான். நம்மளுக்கு எங்கே வந்தால் பிரச்சனை அப்படின்னா இந்த லோவை கட் பண்ணான்னா பிரச்சனை. ஒரு வேளை பையில் இருந்தால் செல்லில் இருக்கவே கூடாது. ஏன்? ஏன்னா மார்க்கெட்டு ட்ரெண்டு வந்து அப்பில் போயிட்டு இருக்குது. மேலே ட்ரெண்டு இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக செல் பண்ணக்கூடாது. ஒருவேளை புல் பேக்கு அதை நான் செல் பண்ணுறேன் அப்படின்னா செல் பண்ணால் இமீடியட்டாக எக்ஸிட் ஆகிடணும். ஆனால் பை பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுற வரைக்கும். எங்கே பிரேக் பண்ணியிருக்கு? மேலே தான் போயிருக்கு. மறுபடியும் வந்து ஒரு புது ஹை, புது ஹை, புது ஹை, புது ஹை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். திரும்பவும் இந்த இடத்துல வந்தால் கூட நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஏன்? ப்ரீவியஸ் லோவை வந்து பை ட்ரேட் சொல்கிறேன். இந்த இடத்த எப்போ வந்து பிரேக் பண்ணுறோனோ அப்போ தான் கீழே போவான். அது வரைக்கும் போக மாட்டான். என்ன டைம் ஃப்ரேம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் இயர்லி டைம் ஃப்ரேம் எடுத்து பார்க்குறேன்னா பாருங்கள், வெல் அண்ட் குட். டைம் ஃப்ரேமுக்கும் இதுக்கும் பிரச்சனை இல்லை. என்ன chart, எந்த chart வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் ஸ்டாக்லேருந்து எந்த chart வேணாலும் எடுத்துக்கோங்க. ஹையர் ஹை பண்ணானா ஹையர் ஹை பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பான். எந்த இடத்துல வந்து தடுமாறுறான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அவன் மேலே போய்கிட்டே இருந்தான். பட் ஆனால் இதுக்கு மேலே போகவே இல்லை பாருங்கள். எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணாலும் போகவே முடியல. அப்போ என்ன பண்ணான்? ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிட்டு கீழே போயிட்டான். கன்சல்டேஷன் தெரியுதா உங்களுக்கு? ஸோ அங்கே நீங்கள் பார்த்ததோட சார்ட்டில் வந்து பார்க்கும்போது இன்னும் கூட கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கா? சரி, ஓகே. இங்கிருந்து மேலே போனானே சும்மா ஜஸ்ட் லைக் that. இங்கிருந்து சரி, இங்கிருந்து கீழே வந்தான், இங்கிருந்து மேலே போனான். எப்படி வந்தான் எப்படி போனான்னு பாருங்கள். ஒரு லோ, ஒரு புல் பேக், லோ, ஒரு புல் பேக். ப்ரீவியஸ் ஹைக்கு போக மாட்டான். லோ புல் பேக்கு ப்ரீவியஸ் ஹைக்கு போயிட்டான். பட் ஆனால் அதை தாண்டலை. பாடி க்ளோஸு உள்ளேயே கரெக்டாக வச்சுருக்கான் பாருங்கள். அப்புறம் ஒரு லோ, அப்புறம் ஒரு புல் பேக்கு. ப்ரீவியஸ் லோவுக்கு பக்கத்தில் போனான். பட் ஆனால் கீழே தான் வந்தான். கீழே வந்தவன் கீழே வர முடியல பாருங்கள். அப்போ இங்கிருந்து என்ன பண்ணியிருக்கான்? திரும்ப வந்து ஹையர் ஹை பண்ணிட்டு போயிருக்கான். அப்போ மேலே இவ்வளோ தூரம் போனான், ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போயிட்டான். போனோன்னா என்ன பண்ணான்? அங்கிருந்து லோயர் லோ பண்ணிகிட்டே கீழே போயிடான். இது யாராச்சும் நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை இது புது இன்ஃபர்மேஷனாக இருக்குதுன்னா ஆர்வம் ஆகிடுங்க. இன்றைக்கி விட்டுருங்க. இதை பார்க்குறீங்களா, இந்த வீடியோவை பார்த்துட்டு கம்முன்னு எந்திரிச்சு போயிடுங்க. ஏதாவது வேலை வெட்டி இருந்தால் பார்த்துட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்க. இந்த டிரைவிங் ஸ்கூல் போனீங்கன்னா வந்து சொல்லுவாங்க, கார் வந்து ஓட்டி பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு 10 நிமிஷமாக 1/4 மணி நேரமாக தான் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். அதோட நாளைக்கு தான்.
டெய்லியும் வந்து அதை நீங்கள் வந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி சலிப்பாயிடும். அதனால் நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு இதை கவனிச்சிங்க பார்த்தீங்களா, இந்த கவனிப்பை வந்துட்டு நாளைக்கோ இல்லைன்னா சாயந்தரமோ வந்து திரும்ப வந்து இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். என்னடா இது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, இவ்வளோ நாளாக நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு.